அப்பா, நான் ஜெயிச்சிட்டேன்.
என்ன என்ன ஜெயிச்ச? என்னோட ஸ்பீடு என்னன்னு உனக்கு தெரியுமாடா? 110 கிலோமீட்டருக்கு கம்மியா இந்த வண்டியை நான் ஓட்டுறதே கிடையாது. நான் அவ்வளோ ஸ்பீடா ஓட்டினா ஏதாவது பிரச்சனை வந்துடும் தான் டிரைவரையே வச்சிருக்கேன். அது இருக்கட்டும், நீ ஏன் வீட்டுக்கு வரல?
வீட்டுக்கு வந்தா போர் அடிக்கும்ல.
ஓஹோ, உனக்கு வீட்டுக்கு வந்தா போர் அடிக்குமா? வண்டியில ஏறா.
இல்ல
இல்ல, என் கூட வந்து காஃபி சாப்பிட்டு போ.
நான் அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
என்னது?
Bye. Yeah yeah come on.
Raju,
Hey, yeah yeah, thank you.
ஆமா.
Okay okay.
Raju, congratulations.
ஆமாமா.
Already. I wish you all the very best.
Thanks.
எனக்கு தெரியும் நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
Thank you so much.
Anyway, ராஜுக்கு விஷ் பண்ணிட்டு வா.
Oh.
Okay Raju,
bye bye.
Yeah.
Bye.
Bye Raju.
Yeah yeah.
Bye Raju.
Ah.
Bye.
Okay.
ஆமா.
Yeah yeah.
Raju, உங்களுக்கு கார் ரேஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
Yes. No no, Yeah yeah yeah.
Excuse me.
What?
Autograph please.
Oh. Hey.
Yeah.
உங்க பேர் என்ன?
Elizabeth.
Elizabeth. Are you studying?
No, I'm working.
Working? She is working. <laughs> Where?
Hotel Atlantic.
Clerk?
No, I'm a telephone operator.
Oh, telephone operator. Hello. <laughs> Okay okay, don't tension. Autograph தானே? போட்டு தரேன், போட்டு தரேன். ஒரு நிமிஷம். ஹேய், போட்டாச்சு. சும்மா இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
Raju, நீங்க நல்லா கார் ஓட்டுறீங்க.
ஏய், நீ ரொம்ப
சொல்றேன்ல.
உங்க கார் மட்டும் இல்ல, நீங்களும் சூப்பரா இருக்கீங்க.
கேர்ஃபுல்.
கரெக்ட்டா விஷ் பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல, ஹேய், சும்மா
You are looking so nice.
ஏய்.
Thank you.
Thank you.
அவளுக்கு மட்டும் தான் ஆட்டோகிராஃபா? எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
This is for you.
Raju.
And this is for you.
Hey, Cool.
What?
What is this?
Okay okay.
Yeah.
ஆமாமா. எஸ்.
ஏய், அந்த பொண்ணு கோவமா இருக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய்.
Hey, what she is doing?
What happened to this girl?
Come on, வாங்கடி போலாம்.
Raju.
ஏய், நீ என்ன பண்ண?
தெரியலையே.
அப்புறம் எப்படி இவ்வளவு கோவமா போறா?
Wow.
Driver.
Yeah.
Okay, bye. Yeah.
Raju, Raju, என்ன கொஞ்சம் டிராப் பண்றியா?
இது ஒன்றும் வாடகை வண்டி இல்ல.
அதனால தான் இந்த வண்டியில மட்டும் நான் ஏறுறேன். எங்க வேணாலும் என்ன கூட்டிட்டு போ. தள்ளி விடணும்னாலும் தள்ளி விடு.
இந்த வண்டி இங்கிருந்து ஒரு இன்ச் கூட நகராது.
நிஜமாவா?
நிஜமாதான். வந்து போயிட்டேன்.
சரி, என்ன விஷயம்?
நீங்க ஹால் வரைக்கும் கொஞ்சம் வரணும்.
எதுக்கு?
உங்களை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கா? Very good, very good. சரி, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்ல இப்பதான் வந்தியா?
இப்பதான் வந்தேன்.
ஆ, யார் அந்த பொண்ணு?
என்னோட ஃப்ரெண்டு.
ஓஹோ, உங்ககிட்ட அன்னைக்கு ஆட்டோகிராஃப் வாங்கின பொண்ணு தானே இது?
ஆமாப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ.
அதுக்கப்புறம் நாங்க அடிக்கடி சந்திச்சு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ம், இவன் காலேஜில் தான் நீ படிக்கிறியா?
இல்ல இல்ல, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன வேலை?
Hotel receptionist. இல்ல இல்ல, டெலிஃபோன் ஆபரேட்டர்.
டெலிஃபோன் ஆப்ரேட்டரா?
ஆமா,
அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, சாதாரண உத்தியோகம் தானே. பரவாயில்ல, உட்காரு உட்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இல்லை? அவங்க அப்பா என்ன பண்றாரு?
அவரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு, automobile work shop.
Automobile work ஷாப்பா?
ஆ ஆ
ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பா? ஓ, அதை வைக்கிறது சாதாரண காரியம் இல்லையே, ரொம்ப பெரிய விஷயமாச்சு. அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படுமே. Very good, very good, great great. <laughs> சரி, உன் பேர் என்ன?
Elizabeth.
உங்க அப்பா பேரை கேட்டேன்.
டிக்ரோஸ்.
டிக்ரூஸா? டிக்ரூஸை தெரியாதவங்க இந்த ஊர்ல யார் இருக்க போறாங்க? அவர் அந்த அளவுக்கு பாப்புலர் ஃபிகர் இல்லையா? <laughs> அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக இவளை இங்க கூட்டிட்டு வந்த?
நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அதுக்கு தான் இவளை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தலான்னு கூட்டிட்டு வந்தேன். அதோட நீங்க அவங்க அப்பா கிட்ட எங்களோட கல்யாணத்தை பத்தி பேசணும்.
<laughs> அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, என்னால் அதை சுலபமா செய்ய முடியும். அதாவது அம்பத்தூர் ராஜசேகரன் ஆகிய நான் குடிசை வீட்டில் இருக்கிற டிக்ரூஸை நேரா வந்து பார்க்கணும். உங்களோட மகளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அதானே மரியாதை, நாட்டு நடப்பு. Correct correct, நான் வந்து கேட்குறேன்.
இத முதல்ல சாப்பிடுங்க.
<laughs>
இந்தாங்க. Raju, நீ எப்ப வந்த?
நான் இப்பதான் வந்தேன்.
நீ அவனை மட்டும் தான் பாத்தியா? இதோ இங்க நிக்கிறத நீ பார்க்கவே இல்லையா?
ம். யார் இந்த பொண்ணு?
தெரியலையா? டிக்ரூஸோட பொண்ணு, ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்போட ஓனர், நிறைய கார்களுக்கு சொந்தக்காரரு. அதான் டிக்ரூஸ். அவரோட பொண்ணு தான் இவ. வேலை பார்க்குறா, பெரிய உத்தியோகம், டெலிஃபோன் ஆபரேட்டர். என்னோட, அதாவது அம்பத்தூர் தொழிலதிபர் ராஜசேகரனோட மருமகளாக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கான் என்னோட பையன்.
என்ன அவமானப்படுத்துறீங்களா?
ஆஹா, ரோஷம் வருது, ரோஷம் வருது, ரோஷம் வருது பாத்தியா? காசு இல்லாத பரவாயில்ல, ரோஷம் மட்டும் வருது. உன்னை நான் அவமானப்படுத்தலமா. என் மகனுக்கு கட்டி வச்சு உனக்கு ஆரத்தி எடுத்து வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? பணக்கார வீட்டு பசங்களை மடக்கி போடுற கேவலமான புத்தி.
அப்பா, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
வாயமுடுறான்.
Raju, உங்க அப்பா கிட்ட இருக்கிற பேரும் புகழும் எங்க கிட்ட இல்ல. அது மட்டும் இல்ல, இப்ப உங்க அப்பா பேசினதெல்லாம் திரும்ப கேக்குறதுக்கு பொறுமை எனக்கு இல்ல. நான் வெளியே இருக்கேன். உங்க அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்க முடிஞ்சா வாங்குங்க.
திமிரு பிடிச்சவ.
Elesapeth, ஏன்பா இப்படி நடந்துக்கிட்டீங்க?
நீ ஏன் இப்படி நடந்துகிட்ட?
எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன்.
என்னடா சொல்ற?
அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இவ்வளவு தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா.
முடிவை தான் சொல்றியா?
ஆமா.
பண்ணிக்கோ. ஆனா ராஜசேகரனோட மகனா நீ இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும். உனக்கு ஒரு காலனா கூட என் சொத்துல இருந்து கிடைக்காது.
ஓ
வெளியே போய் என்னோட பேரை கூட நீ யூஸ் பண்ணிக்க கூடாது.
சரி, உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும்.
ஐயோ, Raju பிடிவாதக்காரன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்படி சண்டை போட்டீங்கன்னா எப்படி? அவனுக்கு பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே?
எதுக்காக சிரிக்கிற?
நம்ம கல்யாணம் நின்னு போனதை நினைச்சு சிரிக்கிறேன்.
என் அப்பா எதிர்த்ததால நம்ம கல்யாணம் நின்னு போகாது.
நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமாதான்.
அப்பா,
ம் ம்.
நான் ராஜுவோட அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
உங்க அப்பா எப்போ வருவாரு?
அப்பா வரமாட்டாரு.
ஏன்?
அப்பா, கொஞ்ச நேரம் இந்த வேலையை நிறுத்துறீங்களா?
அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
அது நடக்காது.
ஏன்பா, பணமும் புகழும் தான் உங்களுக்கு முக்கியம் இல்ல?
பணக்காரங்களை நான் ரொம்ப மதிக்கிறவன்.
ஆனா எங்க அப்பாவுக்கு கௌரவம் தான் பெருசு.
என் பொண்ணு பணக்கார பையனை இழுத்துட்டு வந்துட்டான்னு ஊர்ல இருக்கிறவங்க பேசுவாங்க. அதுல எனக்கு விருப்பம் கிடையாது.
அப்போ எங்க கல்யாணத்தை நீங்க நடத்தி வைக்க மாட்டீங்கல்ல?
மாட்டேன்.
நான் Raju கூட போயிட்டேனா?
போ,
நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோனா?
பண்ணிக்க,
நான் இப்பவே Raju கூட போறேன்.
தாராளமா போ.
நான் இனிமே இங்க வரமாட்டேன்.
வர வேண்டாம்.
Raju வா, நம்ம இங்க இருந்து போலாம்.
என்னால உன்னை பிரிஞ்சிருக்கவே முடியாது. I love you.
இந்தா கேளு. என்னோட அன்பை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. உன்னோட காதல் தான் என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தது. அன்புனா என்னன்னு தெரியாம நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என் அம்மா மாதிரி என் மேல நீ அன்பு காட்டின. எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன் முகத்திலேயே அந்த சந்தோஷம் தெரியுது. உன் மனசு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன். நீதான் என் உயிர். நீ இல்லாம நான் இல்லை. உன்கிட்ட இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனா வார்த்தை தான் வரமாட்டேங்குது. மத்ததெல்லாம் நீ சொல்லு.
நானும் என் மனசுல உள்ளதை சொல்லட்டுமா?
நான் அங்க போய் நிக்கட்டுமா?
ம்.
ஏய் Elesapeth.
Raju, என் அன்பான Raju, எனக்கு உன்ன மாதிரி அவ்வளவா பேச வராது. என் மனசை திறந்து சொல்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் உன்னை காதலிக்கிறேன், என்னைக்குமே காதலிச்சுக்கிட்டு இருப்பேன். என்னோட மரணம் வரைக்கும் இல்ல, மரணத்துக்கு அப்புறமும் கூட. மரணம் கூட நம்மளோட காதலை பிரிக்க கூடாது.
ஹே, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு ஒளிவு மறைவு? ம், ரொம்ப சிக்கனமான குடும்பம்.
<laughs> என்னாச்சு? இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா? சொல்லுங்க.
முடிஞ்சிடுச்சு.
அப்படின்னா?
அப்படின்னா Raju IAS.
I love you, I love you darling.
I love you too. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் நிறைஞ்ச ஒரு சந்தோஷமான நாள். நீ ஒரு பெரிய கடமையை முடிச்சிருக்க.
இருங்க இருங்க இருங்க, உட்காராதீங்க. போய் Dress மாத்திட்டு குளிச்சிட்டு வாங்க.
குளிச்சுட்டு வேணா ட்ரெஸ்ஸை மாத்தலாம்.
இந்த ட்ரெஸ்ஸோடவேவா குளிக்க போறீங்க?
ஓ, குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் போட சொன்னியா? ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குல்ல.
என்ன பிரச்சனை?
பாத்ரூம்ல நான் தனியா போய் குளிக்கணுங்கிறது.
பரவாயில்ல, இனிமே நீங்க பாத்ரூம்ல தனியா தான் குளிக்கணும். எனக்கு அடுப்படியில நிறைய வேலை இருக்கு.
அப்போ சாப்பிட்டா மட்டும் போதுங்கிறியா? சாப்பிட்டா எனக்கு முறுக்குமே.
இன்டர்வியூல உங்ககிட்ட என்னென்ன கேட்டாங்கன்னு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. சொல்லுங்க ப்ளீஸ்.
அதுக்கு நிறைய நேரம் இருக்கு. எனக்கு சாதகமா தான் கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னிலேருந்து நாம ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறோம்.
இனிமே நீங்க வேலைக்கு போயிடுவீங்கல்ல?
அது வரைக்கும் நீ லீவு போட்டா நல்லா இருக்கும்.
Very good. நீ கலெக்டர் ஆனாலும் சரி, இல்ல கவர்னரே ஆனாலும் சரி, எனக்கு கவலை இல்லை.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க?
நீ பேசாத. என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி இப்போ இங்க வந்திருக்காங்க, தெரியுதா? என்னோட உதவி இல்லாம IAS படிச்சு பாஸ் பண்ணிட்டேங்கிற திமிரை காட்டுறதுக்காக இப்ப ரெண்டு பேரும் இங்க வந்திருக்காங்க. அங்க பாத்தியா, அங்க பாத்தியா, அங்க பாத்தியா, அவ முகத்துல எவ்வளவு ஏகத்தாளம் இருக்கு பாத்தியா?
தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் என்னைக்குமே அப்படி நடந்துக்க மாட்டேன்.
உன்னோட முகத்துல தெரியற சிரிப்புக்கு பேரு ஏகத்தாளம் இல்லைன்னா வேற என்னவா? பெரிய கோடீஸ்வரனான இந்த ராஜசேகரனோட மகனை கேவலம் ஒரு மெக்கானிக் டிக்ரூஸோட மகளான நீ டெலிபோன் ஆபரேட்டரா வேலை பார்த்து இவனை படிச்சு IAS ஆக்கியிருக்கேங்கிற திமிரு உனக்கு.
அப்பா, நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க.
பழசையே ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க?
தேவையில்லாம குறுக்க பேசாத. நான் அனுப்பிச்ச பணத்தை எனக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டு IAS படிச்ச உடனே உன் பொண்டாடியை கூட்டிட்டு இங்க வந்திருக்கேன்னா, நீங்க இல்லைனாலும் என்னால படிக்க முடியுங்கிறத எனக்கு நிரூபிச்சு காட்டுறதுக்கு தானேடா.
வேலையில சேர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
<laughs> என்னோட பணத்தை போலவே என்னோட ஆசீர்வாதமும் உனக்கு தேவையில்லை. உங்க அம்மாவோட சொத்தை உனக்கு எப்ப தேவையோ அப்ப வந்து கணக்கு போட்டு வாங்கிக்க. ஆனா ஒரு விஷயம், நான் செத்துட்டேங்கிற தகவல் உனக்கு வந்தா கூட நீ உன் பொண்டாட்டி இங்க வரக்கூடாது.
நம்ம பொண்ணு சொன்னது காதுல விழுந்ததா?
நான் வரப்போறதில்ல. கலெக்டரோட மாமான்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம 3 வேளையும் சும்மா உட்காந்து சாப்பிட்றதுல எனக்கு இஷ்டம் இல்லை. நான் என் 10வது வயசுல ஸ்பேனரை பிடிக்க ஆரம்பிச்சேன். சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன்.
உடம்புக்கு முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குல்ல.
அப்பா, நீங்க இப்படி அடம் பிடிக்காதீங்க. என்னோட வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்.
ஒத்துக்கிறேன், அதுக்காக நான் வரணுங்கிறது இல்லையே.
அப்படின்னா என்னோட மாச சம்பளத்தை உங்களுக்கே கொடுத்துடுறேன்.
ஆ, நீ கல்யாணம் ஆன பொண்ணு, இனிமே உன் சம்பளத்தை உன் புருஷன்கிட்ட தான் கொடுக்கணும். எனக்கு ஒர்க் ஷாப்ல வேலை இருக்கு, நீங்க 2 பேரும் பேசிட்டு இருங்க.
போதும் போதும். உங்களுக்கு உப்பு போட்ட மாங்காய் வேணுமா?
அது சரி, உனக்கு இப்ப மாங்காய் திங்கணும்னு ஆசையா இருக்கா?
இல்லையே.
உப்பு போட்டு மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமே.
இல்லவே இல்ல.
நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
3 வருஷம் ஆக போகுது.
நான் வேலைக்கு சேர்ந்து 1 வருஷம் ஆச்சு. நம்ம தினமும் இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த தெய்வமே பொறாமப்படும்ல.
சாப்பிடுங்க.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க.
கொஞ்சம் ஆடுறத நிறுத்துறீங்களா?
இவனை உங்ககிட்ட காமிச்சிட்டு போலான்னு வந்தோம்.
அங்கிள், இவன் அமைதியா இருக்கான்னு நினைக்காதீங்க, இவன் பெரிய வாலு.
அப்படியா?
யார் தூக்குனாலும் யூரின் போயிடுவான். என் சூட்டு முழுக்க இவன் நாசம்.
அவங்க அப்பாவை போலவே குணம்.
என்ன அங்கிள், ஆன்ட்டி ஒரு மாதிரி மூட் அவுட்ல இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு பேர குழந்தைய கொஞ்சம் பாக்கி எனக்கு கிடைக்கலையே.
அதெல்லாம் விதி.
ஆமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுங்க.
ஆண்டி கவலைப்படாதீங்க, இந்த குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க.
நிஜமாவா?
அப்படின்னா நாம இன்னொன்னு மேனுஃபேக்சர் பண்ணலாங்கறியா?
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, சும்மா சொன்னேன்.
நானும் கொஞ்சம்
ஆமா.
அப்புறம் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நீ ஏண்டி இன்னும் குழந்தை பெத்துக்காம இருக்கேன்னு.
என்ன, அது நம்மளோட தப்பு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
என்ன நீங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணணும்.
அதுக்கு என்ன, பரிசோதனை பண்ணலாம். ஆனா பரிசோதனை பண்ணா மட்டும் குழந்தை பிறருமா என்ன?
ராத்திரி ஆனா உங்களுக்கு மூடு வந்துருமே.
இதை இப்ப போட்டுக்க. வேற ஏதாவது வேணுமா?
Tape recorder.
வேற?
Raju,
வேற ஏதாவது வேணுமா?
நீங்க எப்பவுமே என் கூடவே இருக்கணும். நம்ம ஒன்னா குளிச்சோம், ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னாவே தூங்கணும். ஹாஸ்பிட்டல்ல நீங்க என் ரூம்ல தான் தங்கணும்.
நான் இன்னொரு பெட் கேட்டு பார்க்கறேன்.
எதுக்காக இன்னொரு பெட்? என்னை விட்டு நீங்க எப்பவும் பிரியக்கூடாது.
Elesapeth, இப்படியெல்லாம் பேசாத, என்னால தாங்க முடியல.
ஒவ்வொரு நிமிஷமும் கூடவே இருந்து அவங்கள பார்த்துக்க சொல்லி நர்ஸுக்கிட்ட சொல்லி வச்சுட்டேன். ஆன்டிபயாட்டிக்ஸ்லாம் அவங்களுக்கு இப்போ தேவையில்லை.
அப்படின்னா?
இந்த நோயை பொறுத்த வரைக்கும் சென்சிட்டிவான மருந்தை தான் யூஸ் பண்ணுவோம். அதனால சில சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்.
டாக்டர், எலிசபெத்தோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவளுக்கு எது சம்மதமோ அதை அப்படியே செஞ்சிடுங்க. எனக்கு வேண்டியதெல்லாம் அவ வேதனைப்படவே கூடாது. மரணத்திலேருந்து அவளை நம்மளால காப்பாற்ற முடியாது. அந்த வேதனையை போக்க நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டா நடுவில் நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்திட்டா ஒவ்வொரு நரம்புக்குள்ளேயும் சுருக்கு சுருக்குன்னு குத்தி வலி அதிகமாக இருக்கும். அவங்களால தாங்க முடியாது.
எவ்வளோ நாள் ஆனாலும் எவ்வளோ பணம் செலவானாலும் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க டாக்டர்.
ட்ரீட்மெண்ட் ஒரு நாளில் முடியுமா, வாரத்தில் முடியுமா, மாசத்துல முடியுமான்னு தெரியாது. ஒரு வாரத்துக்கான ட்ரீட்மெண்ட் செலவு மட்டுமே 30,000 ரூபா ஆகும். ஒரு இன்ஜெக்ஷனோட விலை மட்டும் 2,000 ரூபாய். அதை டெய்லி போட வேண்டி வரும்.
பணம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை டாக்டர். இந்த உலகத்திலேயே நல்ல மருந்து, நல்ல சிகிச்சை எல்லாம் அவளுக்கு கிடைக்கணும். அதை நான் கொடுப்பேன். அதுக்கான பணத்தோட வரேன் டாக்டர்.
ம்.
நீ என்கிட்ட எவ்வளோ பணம் வேணும்னு கேட்ட?
50,000 ரூபா
50,000 ரூபா. அந்த பணம் மட்டும் போதுமா?
போதும்.
போதுமா? அது எதுக்குன்னு நான் உங்ககிட்ட கேட்க போறதில்ல. ஏன்னா எனக்கு அதை கேட்கணுங்கிற அவசியமும் இல்லை. நீ அது இது எவ்வளோ கேட்ட? 20,000, 20 இல்லை, ஓ 50,000.
50,000 ரூபா.
உனக்கு நான் 50,000 ரூபா பணம் தரேன். ஆனா எதுக்காக இந்த பணத்தை நான் கொடுக்குறேன்னு தெரியுமா உனக்கு? <laughs> அது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு நீ என்னோட சொத்துல இருந்து ஒரு பைசா கூட வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே போன. இன்னைக்கு உன்னோட மானம், மரியாதை, அந்தஸ்து, ரோஷம், கௌரவம், வெக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட காசு கேட்டு வந்து நிக்கிற பத்தியா? அதுவும் 50,000 ரூபாய் கேட்டு வந்து நிக்கிற பத்தியா? அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா உனக்கு? <laughs> அந்த ஒரு சந்தோஷத்துக்காக நான் உனக்கு இப்ப 50,000 ரூபாய் பணம் தரேன்.
Lovers all that to me love, for which my soul it find. A green Nile in the sea love, a fountain its shrine. All read with fairy fruits and flowers, and all the flowers with mine.
Raju,
Huh.
எனக்கு ரோஸ் ரோஸ்
ரோஸ், ரோசா பூ வேணுமா?
இப்ப வேண்டாம். ரோஸ்ல இருக்கிற ரெட் என்னோட செவப்பட்டி கலர்.
Please Elizabeth, Elizabeth,
எப்பவுமே உங்க முகம் வாடக்கூடாது. உங்க முகம் எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
Elizabeth.
I want you to be married. I want it. I want it, dear. I mean it. எனக்கு Raju கிட்ட பேசணும் டாக்டர். Raju கிட்ட தனியா பேசணும். Raju, Raju, என்னை கட்டி பிடிச்சுக்கோ. Raju, kiss me. Tape, tape.
என்னோட அன்பை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. உன்னோட காதல் தான் என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தது. அன்புனா என்னன்னு தெரியாம நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என் அம்மா மாதிரி என் மேல நீ அன்பு காட்டின. எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓ முகத்திலையும் அந்த சந்தோஷம் தெரியுது. ஓ மனசு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன். நீ தான் என் உயிர். நீ இல்லாம நான் இல்லை. உன்கிட்ட இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
Raju, என் அன்பான Raju, எனக்கு உன்ன மாதிரி அவ்வளவா பேச வராது. என் மனசை திறந்து சொல்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் உன்னை காதலிக்கிறேன். என்னைக்குமே காதலிச்சுக்கிட்டு இருப்பேன், என்னோட மரணம் வரைக்கும். இல்ல, மரணத்துக்கு அப்புறமும் கூட. மரணம் கூட நம்மளோட காதலை பிரிக்க கூடாது. மரணம் கூட நம்மளோட காதலை பிரிக்க கூடாது. மரணம் கூட நம்மளோட காதலை பிரிக்க கூடாது. மரணம் கூட நம்மளோட காதலை பிரிக்க கூடாது.